ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, இன்று நிச்சயம் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிறது? எது உங்களுடைய வாழ்க்கையில் கை கூடாமல் இருக்கிறது? எந்த காரியத்திற்காக நீங்கள் அதிகமாய் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள்? இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இன்று நிச்சயம் நடக்கும்னு ஆண்டவர் சொல்கிறார். உங்களை பார்த்து தான் கர்த்தர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடங்களெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். இங்கே யாக்கோபை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நன்றாய் கவனித்தீர்களா? இவன் தன்னுடைய சகோதரனை ஏமாற்றிக்கொண்டு லாபான் வீட்டுக்கு போகிறதான சூழ்நிலை. சகோதரனை ஏமாற்றுகிறான், தகப்பனை ஏமாற்றுகிறான். ஏமாற்றி தன் உயிர் தப்பித்தால் போதும் என்று சொல்லி லாபான் வீட்டுக்கு போகும் பொழுதுதான் அந்த லூஸ் என்று சொல்லப்படுகிற பெத்தேலில் வந்து அவன் கல்லை எடுத்து தலையணையாய் வைத்து படுத்து கொண்டிருக்கும் பொழுது தூதர்கள் ஏறி இறங்குறது தரிசனத்தை பார்க்கிறான். ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறான். அங்கேதான் கர்த்தர் அவன் கூட பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஃபர்ஸ்ட் சொல்கிற ஒரு வார்த்தை, நான் உன்னோடு கூட இருப்பேன். ரெண்டாவது சொல்லுகிறார், நீ போகிற இடங்களெல்லாம் உன்னை நான் காப்பேன் என்று சொல்லுகிறார். அதே போல பாருங்களேன், எல்லா இடத்துலையும் அவர் சொன்ன வார்த்தையின்படியே யாக்கோபை எந்த தீமையும் அவனுக்கு விரோதமாய் லாபான் முதற்கொண்டு அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது எத்தனை சத்துருக்கள் முதற்கொண்டு அவனுக்கு தீமை செய்ய விடாத அளவுக்கு தேவன் யாக்கோபை காத்து நடத்த அவருடைய வார்த்தையில் உண்மையுள்ளவராயிருந்தார். மூன்றாவது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். நீ இப்போ நிச்சயமற்ற சூழ்நிலையில போற, தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வருவேனா வரமாட்டேனா, ஐயோ எனக்கு என்ன நடக்க போகிறதோ என்று சொல்லி தெரியாதபடி இருக்கிறாய். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒரு விஷயம் கூட நீங்கள் வியாதியின் மத்தியில் கூட ஐயோ எனக்கு என்ன ஆக போகிறதோ, இந்த வியாதியில் மடிந்து போவேனோ என்று சொல்லி சில பயத்தின் ஆவி உங்களுக்குள் இருக்கிறது. இன்னைக்கு பயத்தின் ஆவி உங்களை விட்டு விலகி போகிறதை என்னால் பார்க்க முடிகிறது. இங்கே ஆண்டவர் சொன்னா, உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். அவனே பயந்து போயிருக்கிறான், நிச்சயமற்ற நிலைமையில் இருக்கிறான். ஆனால் வருவேன்னு சொன்னார். ஆனால் என்னைக்கு கொண்டு வருவேன், எப்போ நடக்கும், அதை ஆண்டவர் மறைத்தே வைத்திருந்தார். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வரும் பொழுது அந்த வார்த்தையை அப்படி முழு நிச்சயமா நம்பணும். நமக்கு சூழ்நிலை எதிர்மறையாக இருக்கலாம், ஆனால் எதிர்மறையாக இருக்கும் பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தையில் அவர் உண்மையுள்ளவர் என்பதை நாம் அறிக்கையிட்டு விசுவாசத்திலையும் நம்பிக்கையிலையும் ஜெபத்திலையும் நம்ம உறுதியாக என்ன செய்ய வேண்டும்? தரித்திருக்க வேண்டும். சிலரை பார்த்துருக்கிறேன், எப்படிப்பட்டவளாக இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடக்கும்போது கர்த்தரை சோத்திரம் பண்ணுவாங்க, கர்த்தரை துதிப்பாங்க, நல்ல சாட்சிகளை சொல்லுவாங்க. ஆனால் பாதகமான சூழ்நிலைகள் வரும்பொழுது, ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சார், ஆண்டவரை தேடி எனக்கு என்ன நடந்தது, ஏன் சர்ச்சைக்கு போகணும், ஏன் ஜெபம் பண்ணணும், ஏன் வேதத்தை வாசிக்கணும் என்று சொல்லி எல்லாமே எதிர்மறையாக அவிசுவாசமாக பேச ஆரம்பித்து விடுவார்கள். நன்றாய் விளங்கிக் கொள்ளணும் சகோதரனே சகோதரியே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். சில எதிர்மறையான சூழ்நிலையிலையும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி பாருங்கள். நம்பினவர்களை அவர் கைவிடாத தேவன். அதை தான் யாக்கோப்புக்கு சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். எனக்கு அருமையான என்னுடைய பிள்ளைகளே, யாக்கோப்புடைய வாழ்க்கையில் பெற்றோர்கள் அவனை கைவிட்டிருக்கலாம். அது மாத்திரமல்ல, அவன் உடன் பிறந்தவர்கள் கைவிட்டிருக்கலாம். யாரு கைவிட்டாலும் என் தெய்வம் அவனை கைவிடாதபடி என்ன செய்தார்? நடத்தினார். வெறும் கோலும் கையுமாய் போனவனை இரண்டு பரிவாரங்கள் உடையவனாய் கர்த்தர் திரும்பி வர பண்ணினார். அவனுடைய ஆசீர்வாதத்தை கூட சகோதரன் கேட்கிறான், இது யாருடையது என்றால் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். எனக்கு அருமையானவர்களே, உங்களையும் இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்கும் இன்றைக்கு எதெல்லாம் கர்த்தர் சொல்லி இருக்கிறாரோ, எதெல்லாம் வாக்கு பண்ணி இருக்கிறாரோ, காலதாமதமாகிவிட்டதோ, வருடங்களாகிவிட்டதோ, இன்னைக்கு அவருடைய வார்த்தை மேல முழு நிச்சயமாய் நம்புங்கள். இன்று நிச்சயம் நடக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நடக்கும். ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளையுடைய வாழ்க்கையில இன்று நிச்சயம் நடப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.